ரெண்டு கண்ணுக்குட்டி வச்சுட்டு இருக்கீங்க, ஹெச்எப் ஒன்று ஜெர்சி ஒன்று.
ஆமாம்மா.
என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஒன்று 27 ரூபா சொல்லுது, ஒன்று 35 ரூபா சொல்லுது.
35 ரூபா.
ஆ,
நீங்கள் என்ன ரேட்டுன்னு கொடுக்கலான்னு ஐடியா இருக்கிறீங்க?
ஒன்று 30 வந்தால் கொடுத்துருவோம், ஒன்று 25 வந்தால் கொடுத்துருவேன்.
ஏன்னா சந்தையிலேருந்து எடுத்துகிட்டு வரீங்களா இல்லை சந்தையிலேருந்து எடுத்துகிட்டு வரீங்களா?
ஆ, சந்தையிலே தான் எடுப்பேன்.
சந்தையிலே வியாபாரம் பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னும் பல்லே போடல இந்த கண்ணுக்குட்டிக்கு.
ஆ, எப்படி வச்சுக்கிற கேளுங்க. காம்பரிச்சி பார்த்து கேளு, ஓட்டி விட மாட்டேன். இந்த காம்பெல்லாம் ஓட்டி விட்டு பாரு.
ஓட்டி விட்டு பாம்பாங்க.
அப்படியே அப்படி பாரு.
ஒரு கண்ணுக்குட்டி வாங்கினா நடக்க விட்டு அப்புறம் காம்பெல்லாம் பார்த்து தான் வாங்குவாங்க.
ஆமாம், அந்த காம்பரிச்சி பாருமா.
நான் என்னென்ன ஒரு சந்தைக்கெல்லாம்ண்ணா போகிறீங்க?
நான் எல்லா சந்தைக்கும் போவோம்பா. 7 நாளைக்கு 7 சந்தைக்கு போவோம்பா.
என்னென்ன சந்தைன்னு அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
உண்ணாம்பள்ளி போவேன்,
ஐநாங்குளம்,
மோர்பாளையம், அந்தியூர், முத்துராயம்பட்டி,
அந்தியூர், முத்தநாயக்கம்பட்டி,
கார்வெள்ளி, எல்லா சந்தைக்கும் போவேன்.
காரவள்ளி எல்லா.
ஆ,
நாம் பார்த்துட்டு இருக்கிற கன்றுக்குட்டி பார்த்தீங்கன்னா ஜெர்சி வகை கன்றுக்குட்டிங்க. எல்லாம் 6 மாதம், 5 மாதம், 4 மாதத்து கன்றுக்குட்டிங்க எல்லாமே விற்பனைக்கு வந்திருக்கு. என்ன ரேட்டுன்னு கேட்கலாம் வாங்க. ஐயா, ஒரே கன்றுக்குட்டியே பிடிச்சி வச்சுட்டு இருக்கிறீங்க, என்ன ரேட்டுங்க ஐயா சொல்கிறீங்க? ஐயா கன்றுக்குட்டிங்களா?
கன்றுக்குட்டிலாம் 10 ரூபா, 12 ரூபா.
12 ரூபா. இதென்ன சந்தையிலேருந்து பிடிச்சிட்டு வரீங்களா இல்லை சொந்தமாக வளர்ப்பு கன்றுக்குட்டிங்களா?
இல்லை, சொந்தமாக வீட்டிலேருந்து கொண்டு வரோம்.
எல்லாம் கன்றுக்குட்டிங்களாம் எப்படிங்க ஐயா பார்த்து வாங்கணும்? ஒருத்தர் வளர்க்க தெரியும், வளர்க்க வாங்க வராங்கன்னா அவங்க எப்படிலாம் பார்த்து வாங்கணும்?
சுழி இல்லாமல் வாங்கணும்.
சுழி எந்தெந்த சுழிங்க ஐயா இருக்கக்கூடாது?
நெத்தியில் ஒன்று இருக்கணும், நடுவால் ஒன்று இருக்கணும்,
நெத்தியில் ஒன்று இருக்கணும், நடுவால் ஒன்று இருக்கணும், மீதி எந்த சுழியும் இருக்கக்கூடாதுங்களா?
இருக்கக்கூடாது.
சரி.
நல்லா சுழி கரெக்டாக இருந்தால் நல்லா விலைக்கு விற்கும்.
ஆ, நல்ல விலைக்கு இருக்கும்.
கொஞ்சம் முன்னாடி கழிச்சிக்கிட்டு இருந்ததுன்னா ஒரு 1000 ரூபா கம்மியாக விற்கும், அவ்வளோதான், அவ்வளோதான்.
1000 ரூபா கம்மியாக இருக்கும்.
மற்றபடி வேறு ஒன்றும்.
மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை. வியாபாரகர் என்ன சொல்கிறாருங்கன்னா, ஒரு கன்றுக்குட்டிக்கு வந்து முன்னாடி ஒரு சுழியும் முதுகில் ஒரு சுழி இருந்தால் மட்டும் அந்த கன்றுக்குட்டி விலை போகுமா, மித்தபடி அதிக சுழி இருந்தால் ஒரு 1000 500 விலை போகாதுன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி விற்பனைக்கு இல்லாமல் போகணும்னு சொல்கிறாருங்க. இதெல்லாம் கன்றுக்குட்டி தாங்க நாம் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம். ஹெச்எப்பு ஜெர்சி எல்லாம் இருக்குது.
இன்னும் வேணா தட்டை கம்மியாக கொடுப்போம். சரக்கு போகும்போது கேட்டுக்க போ. ஆகிறது ஒரு மாடு விற்கிறேன். ஆள் 5 ரூபாய் ஒன்றா.
எப்படி வச்சுட்டு இருக்கீங்க? என்னென்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கீங்க?
அண்ணா இது 25 ரூபா சொன்னேண்ணா. இது 23 ரூபா சொன்னேன்.
25 ரூபா, 23, 13.
இது 13 ரூபா சொன்னேங்கண்ணா.
ஏன்னா இது என்ன ரகத்து கன்று குட்டிங்கண்ணா இதெல்லாம்?
அண்ணா இது ஜெர்சிமாங்கண்ணா.
ஜெர்சி மாடுங்களா?
ஆமாண்ணா.
இந்த கன்று குட்டிங்கன்னா இது கலர் வேறையா இருக்குது.
ஏன்னா இது வந்து நொக்கரா பீடுன்னு சொல்லுவாங்கண்ணா.
நொக்கராப்பள்ளி.
ம் எல்லாம் வளர்ப்பு கன்று தாண்ணா.
இது என்ன வளர்ப்பு கன்று குட்டிங்களா?
ம் அண்ணா இதெல்லாம் காரியமங்கலம் எடுக்கிறாங்கண்ணா.
வளர்ப்பு கன்றுங்களா? என்னென்ன ஊர்ல பிடிச்சிட்டு வரீங்க? காரியமங்கலங்களா? சரி. ஆனால் ஒரு கன்றுக்குட்டி வாங்கினா எதை பார்த்து நான் வாங்கணும்?
அண்ணா சுழி பார்க்கணுன்னா பல்ல பார்க்கணும், காம்பு நல்லா இருக்குன்னு பார்க்கணுங்கண்ணா.
பல்ல பார்க்கணும், காம்பு நல்லா இருக்குதான்னு பார்க்கணும். இப்போ எந்தெந்த சுழிண்ணா இருக்கணும் ஒரு மாட்டுக்கு?
நெத்தியில் ஒன்றுங்கண்ணா, முதுகில் ரெண்டு ஒரு சுழி இருந்தால் எங்கே வந்தாலும் வாங்கலாங்கண்ணா.
நெத்தியில் ஒரு சுழி எங்கே வேணா வாங்கலாம். அப்படி சுழி வேறு இருந்தால் எப்படி நான் விற்க வாங்கக்கூடாதுங்களா?
ரெண்டு சுழியாக இருந்தால் வாங்கக்கூடாதுண்ணா. ம் அது வளர்ப்புக்கு ஆகாதுங்க.
அப்படி இருந்து விற்றாங்களா அது வளர்ப்பு ஆகாதுங்களா?
ம்
அப்படிங்களா? சரிங்க.
10 மாத கண்ணுக்குட்டியிலேருந்து 5 மாத கண்ணுக்குட்டி வரைக்கும் இருக்குங்க. சேலம் முத்தநாயக்கன்பட்டி பெருமாள் கோயில் மாட்டுச்சந்தை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெர்சி வகையை சேர்ந்தது. என்ன ரேட்டுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா 4 கண்ணுக்குட்டி வச்சுட்டு இருக்கீங்க, என்ன ரேட்டுங்க ஐயா சொல்கிறீங்க?
நாலுமா?
ஆ, ஒவ்வொன்றும் என்ன ரேட்டுன்னு சொல்லுங்கள்.
ஒன்று ஒன்றா வேணுமா விலைக்கு?
ஆ,
5 ரூபா ரேட்டு வரும்.
5 ரூபா ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்களா?
ஆ
ஒவ்வொன்றும் 5 ரூபா 30 60 60 90 120 1,20,000 ரூபா.
ஆ
நீங்கள் என்ன ரேட்டுன்னா கொடுக்கலான்னு ஒரு முடிவில் இருக்கீங்க?
இது ஒரு ரேட்டு வந்தால் கொடுக்கறது தான்.
ஒரு ரேட்டு வந்தால் தான்.
ஆ
ஐயா இது எப்படி வளர்ப்பு கன்று குட்டிங்களா இல்லை சந்தையிலேருந்து பிடிச்சிட்டு வரீங்க?
வளர்ப்பு வளர்ப்பு வளர்ப்பு.
என்ன ஊர்லேருந்து ஐயா வரீங்க?
இதே ஊர்
இதே ஊர். இது என்ன ஊருங்க ஐயா?
செட்டிப்பட்டி.
செட்டிப்பட்டி. செட்டிப்பட்டி பெருமாள் கோயில் மாட்டுச் சந்தைங்களா?
ஆ
ஐயா ஐயா ஒரு கன்றுக்குட்டி வாங்கினா எதை எதைங்க ஐயா பார்த்து வாங்கணும்?
சுழியெல்லாம் இது பார்த்து வாங்கணும்.
சொல்லி கரெக்டாக தான் இருக்குது.
இதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, அப்படி பார்த்து வாங்கணும்.
ஐயா 2 கன்றுக்குட்டி வச்சுட்டு இருக்கீங்க, இது என்ன ரகத்து கன்றுக்குட்டிங்க ஐயா?
ஆமாங்க. இது ரெண்டும் வந்து கருப்பு வெள்ளை கன்றுங்க.
கருப்பு இல்லை அச்சப்பு ரகங்களா?
ஆ.
ஐயா இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வளர்த்து பிடிச்சிட்டு வரீங்களா இல்லை சந்தைக்கு போய் பிடிச்சிட்டு வரீங்களா?
இல்லை, சந்தைக்கு போய் வாங்கிட்டு வரதாங்க. வியாபார கன்று தான்.
வியாபார கன்று தான்.
ஆ.
என்ன ரேட்டுங்க ஐயா சொல்லிட்டு இருக்கீங்க?
கன்று ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 55 ரூபா சொல்கிறோம்.
55 ரூபா சொல்கிறீங்க.
ஆ.
நீங்கள் 55 ரூபான்னு சொல்லும்போது என்ன ரேட்டு கேட்குறாங்க?
ஒரு அதாவது கேட்குறதே வந்து ஒரு கன்று 5 ரூபா கம்மியாக கேட்குறாங்க.
5 ரூபாய்க்கு கம்மி, 500.
நமக்கு ஒரு 1000 500 வந்தால் கன்று விட்டுறது தான்.
ஐயா ஒரு கன்றுக்குட்டி நம்ம வாங்கணும் போது அந்த கன்றுக்குட்டி எப்படி பார்த்துலாம் வாங்கணும் வளர்ப்புக்காக?
ஆ. சுழி சுத்தம் எல்லாம் பார்த்து வாங்கணும்.
சுழி சுழி. ஐயா சுழினா எங்கெங்க ஐயா சுழி இருக்கணும்?
அதாவது நடுவில் மட்டும் ஒரு சுழி இருக்கணும் சென்டரில்.
சென்டரில்
முன்னாடி தான் அசோ சுழிம்பாங்க.
அசுவா சுழின்னு சொல்லுவாங்க.
ஆ, நெத்தியில் ஒரு சுழி தான் இருக்கணும்.
நெத்தியில் ஒரு சுழி இருக்கணும்.
இதெல்லாம் பார்த்து வாங்கினா தாங்க சுத்தத்தில் கன்னாக இருக்கும்.
பார்த்து தான் வாங்கணும். சுத்தத்தில் கண்ணாக இருக்கும்.
ஆ.
ஐயா நீங்கள் ஒரு வியாபாரிங்களா? மாட்டு வியாபாரிங்களா?
ஆமாங்க, ஆமாம் கண்ணு.
நீங்கள் மாட்டு வாங்கணும் போது உங்களுக்கு எவ்வளோ சட்ட சிக்கல்லாம் வருதுங்க ஐயா?
சட்ட சிக்கல்னா என்ன, வாரத்தில் ஒரு 4 கன்று 5 கன்று வாங்கிட்டு வந்து மாற்றுவோங்கண்ணே.
மாற்றுவீங்க.
ஆ.
நீங்கள் இந்த தொழில் தான் செஞ்சுட்டு வரீங்களா?
இதே தொழில் தாங்கண்ணே சின்னத்துலேருந்து.
ஐயா நீங்கள் என்ன எல்லாம் கேட்டாலும் வாங்கி தருவீங்க? சிந்து மாடு நாட்டு மாடுலாம் கேட்டால் கன்றுக்குட்டி மட்டும்தான் நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு.
இல்லை கண்ணு, கன்றுக்குட்டி மட்டும். ஆ, ஒரு 20 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரையும் 35 ரூபா வரையும் கன்று எடுப்போம்.
கன்று சரி, கன்று தான், நாட்டு கன்றுலாம் கிடையாதுங்களா?
ஆமாம் ஆமாம், கன்று தான் நம்மளது எப்பவுமே. ஆ. நாட்டுக்கு சிந்து தான், அதுவும் எடுப்போம், செவலையும் எடுப்போம்.
அதுவும் எடுப்போம்.
ஆ.
ம் சரி. ஐயா இந்த கன்றுக்குட்டி வளர்கிறதுக்கு நம்ம என்னென்னங்க ஐயா தீனிலாம் கொடுக்கலாம்?
கன்று இதுக்கு வந்து நல்லா பில்லு, பழந்தண்ணி வச்சாவே போதும்.
புல்லு.
இல்லை மேந்தீனி வந்து நொய் கூச்சாத்த விட இந்த மாதிரி வியாபாரி நாங்கள் வைப்போம்.
இது ம்
காட்டில் மேய்க்கிறவங்க நல்லா மேய்ச்சி நல்லா தீனி போட்டால் அதே நல்லாயிருக்கும்.
வைப்பீங்க. இது எத்தனை வருஷத்துங்க ஐயா சினைக்கு பருவத்துக்கு வரும்?
பருவத்துக்குலாம் 2 வருஷம் ஆகுங்கன்னு ஒரு கன்று.
2 வருஷம் ஆகும்.
ஆ.
ஒரு கன்றுக்குட்டி வாங்கிட்டு போகிறோம்னா 2 வருஷம் கழிச்சு தான் செனை ஆகும்.
இல்லை, இப்போ இதெல்லாம் ஒரு 3 மாதம் 4 மாதத்துல ஆயிரும்.
4 மாதத்துல ஆயிரும்.
ஆ.
இது எத்தனை வருஷம் கன்றுங்க ஐயா அப்படின்னா?
இப்போ இதெல்லாம் ஒரு வருஷ கன்றுங்க இருக்குதான் கன்று இருக்கும். ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு கன்று தான் இருக்கும்.
இது இன்னும் பல்லு போட்டிருக்காதுங்களா?
இன்னும் பல் வைக்கல, இன்னும் பல் வைக்கல.
பல்லு வைக்கல.
ஆ.
எத்தனை வயசுலங்க ஐயா பல்லு வைக்கும்?
பல் வந்து ஒரு 2.5 வயசு 3 வயசுக்குள்ளே வச்சுருங்க.
3 வயசுல.
ஆ.
எத்தனை லிட்டர் பால் கறக்க டெபாசிட் உள்ள இந்த கன்றுக்குட்டி?
இதெல்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு 15 லிட்டர் குறையாத கறக்கும் தலசனில்.
17 லிட்ரு.
ஆ.
சரி
பெரிய மாடெல்லாம் நல்லா கணத்தில் இருந்ததுன்னா அது 20 லிட்டரு கூட கறக்கும்.
சரி ஐயா, நீங்கள் எந்தெந்த ஊர் சந்தைக்கெல்லாம் போகிறீங்க அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்ணு காரிமங்கலம்,
காரிமங்கலம்,
அப்புறம் வந்து இது சிந்தாமணி பையன் போவான்.
சிந்தாமணி, பெங்களூர் சிந்தாமணிங்களா?
ஆ ஆமாம் ஆமாம், பையன் போவான், நான் போகிறதில்ல.
நீங்கள் போகிறதில்ல.
ஆ மோர் பாளையம் கன்று அதிகமாக இருந்தால் போவாங்கண்ணே.
மோர்பாளையங்க ஐயா? ஓ, லோக்கலு காட்லி.
ஆ ஏதோ அப்படியே லோக்கல் சந்தை, அப்புறம் காட்டிலேயே ஏதாவது ஒன்று ரெண்டு கேட்டால் விற்போம்.
நீங்கள் வீட்டுக்கு வந்தாலும் உங்கள்கிட்ட கன்று வாங்கலாங்களா?
கண்டிப்பாக கன்று வாங்கலாம்.
சரிங்க ஐயா. இருந்தாலும் சரி, வாங்கும்போது பால் மாடாக இருந்தால் மடியை பார்த்து வாங்கணும். கன்றுக்குட்டிங்களாக இருந்தால் அதை நடக்க வச்சு பார்த்து வாங்கணுங்க. அப்படி வாங்கினா தான் சுறுசுறுப்பாக நல்லா இருக்குன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுழி பார்த்து வாங்கணும். முன்னாடி பார்த்தீங்கன்னா நெத்திக்கிட்ட ஒரு சுழி, நடுவில் ஒரு சுழி இருக்கணும். அப்படி இருந்து வாங்கினீங்கன்னா நல்லா செழிப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா மடிக்காம்பும் பார்த்து வாங்குவாங்க. நல்ல மடிக்காம்பு இருக்குதா அப்படின்னு சொல்லி. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லா ரகத்து கன்றுக்குட்டி வச்சுட்டு இருக்காருங்க. ஜெஸ்ஸி, ஆல் பிளாக்கு எல்லாமே வச்சுட்டு இருக்காரு. கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க, என்ன ரகம், எத்தனை மாதத்து கன்றுக்குட்டி. ஆனால் ஒரு 10 கன்றுக்குட்டியாட்டம் வச்சுட்டு இருக்கீங்க, என்னென்ன ரேட்டு சொல்கிறீங்க?
போடா கண்ணுங்க, பேட்டி கொடுத்துங்க. மாடு விற்கல ஒன்றும் போடா.
ஒவ்வொரு கன்றுக்குட்டியும் பார்த்தீங்கன்னா 7 மாதத்து கன்றுக்குட்டி சொல்கிறாருங்க. கன்றுக்குட்டி பார்த்தீங்கன்னா 15,000 வரைக்கும் சொல்கிறாரு. விருப்பம் இருந்தீங்க வியாபாரக்காரர் கொடுத்துட்டு இருக்காரு, பார்க்கலாம் வாங்க.